அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம், இது வந்து என்னோட நூறாவது வீடியோ. ஸோ எனக்கு ஆதரவு அளித்த அனைத்து நண்பர்களுக்கும் இந்த இந்த சமயத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து நேற்று வந்த ஜாதகம். இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். இவர் வயசு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பது வருஷம் முடிஞ்சு ஒன்பது மாதம் பதினாலு நாள் ஆகுது. இவரோட பிறப்பு லக்னம் அப்படின்றது கடகம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமாக கும்பம் போயிட்டு இருக்கு. அதாவது இவருக்கு இவரோட ஜாதகம் கொடுக்கும்போது இவருக்கு பிறந்த தேதி டைம் அப்படின்றது காலை ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. ஸோ அதனால நம்ம ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷனுக்காக பொதுவாகவே நம்ம அட்சய லக்ன பத்ததியில் வந்து ஜாதகம் பார்க்கும்போது நம்ம வந்து டைம் கரெக்ஷன் பண்ணுவோம். அந்த வகையில் இவருக்கு இவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சில நிகழ்வுகளை கேட்டோம். அவங்களும் வந்து அவரோட திருமண நாள், அவரோட முதல் குழந்தை பிறந்த தேதி இதெல்லாம் சொன்னாங்க. அதை வச்சு பார்க்கும்போது இவருக்கு பிறந்த நேரம் அப்படின்றது திருத்தம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதுபடி நம்ம திருத்தம் பண்ணி ஐந்து மணி இருபத்தொம்போது நிமிடம் முப்பத்தி நாலு செகண்ட் வினாடிகள் அப்படின்னு திருத்தம் பண்ணி நம்ம வந்து ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறோம். இது என்ன விஷயம் அப்படின்னாக்கா, இவருக்கு வந்து பக்கவாதம் வந்துருச்சு. அதாவது பேரலைஸ் அட்டாக், பேரலைசிஸ் ஆயிடுச்சு ரைட் சைடு. இது ஏன், இது எப்படி வந்துச்சு, இது எப்போ சரியாகும் அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கேட்டு வந்திருந்தாங்க. இவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேரலைஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னது வந்து சரியா அப்படின்னு நம்ம செக் பண்ணும்போது இவருக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அட்சய லக்னமாக வந்து கும்பம் போயிட்டு இருக்கு. அஞ்சாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் கும்பலக்னம் தான் இவருக்கு வந்து அட்சய லக்னம். லக்னாதிபதி சனி பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீடான துலாம்ல இருக்காரு. அதாவது ஒன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் வந்து ஒன்பதாம் வீடான துலாம்ல இருப்பாரு. அப்போ இந்த பத்து வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் வந்து இவரோட மருத்துவ செலவுக்காக பாக்கியமா இருக்கிறதுக்காகவே வந்து விரயங்கள் செய்ய வேண்டியது இருக்குன்றது தெளிவாக தெரியுது. சரி, இவ இந்த பேரலைஸ் ஆயிடுச்சு, பக்கவாதம் வந்தது அப்படின்ற சொன்ன அந்த கேள்வி சரியா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவருக்கு ஈனம் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயம் மூணாம் பதம் போயிட்டு இருக்கு. அதாவது இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சதயம் மூணாம் பாவம் தான் இவருக்கு வந்து இயங்கும் நட்சத்திரம். நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு வந்து பதினொன்னுலையும் கோச்சாரத்துல வந்து லக்னத்திலையும் இருக்கார். சரி, இப்ப இந்த பக்கவாதம் ஏன் வருது அப்படின்னு பார்க்கும்போது மூளையில வந்து கமாண்டு, அதாவது நரம்புகளுக்கு வந்து கமாண்டு சரியா போவாட்டி, கட்டளைகள் சரியா போவாட்டி அந்த நரம்புகள் வந்து செயலிழந்து பக்கவாதம் வந்துடும்.
ஆச்சுங்களா? இந்த இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு நட்சத்திராதிபதி ராகுபகவான் கோச்சாரத்தில் எங்கே போயிட்டு இருக்காரு? லக்னத்தில் இருக்காரு. லக்னம்ன்றது என்னங்க? தலை. தலையில தான் மூளை இருக்கு. ராகுனா எதிர்பாராத. அப்போ எதிர்பாராத விதமா மூளையில வந்து கமாண்டு சரியா போகாதனால நரம்பு மண்டலம் அப்படின்னா புதன் பகவான். இந்த ராகு பகவான் என்ன பண்றாரு? கோச்சாரத்துல இருந்து தன்னோட ஏழாம் பார்வையா எங்க பாக்குறாரு? சிம்மத்தை பாக்குறாரு. சிம்மத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா புதன் இருக்காரு. அப்ப மூளையிலேருந்து கட்டளை கரெக்டா மிஸ்கம்யூனிகேட் ஆகி நரம்பு மண்டலம் பாதிச்சு பக்கவாதம் வந்துருச்சு அப்படின்றது சரி. அப்ப இவர் கேட்ட கேள்வி சரி. சரி, இப்ப பாத்தீங்கன்னா இந்த எட்டாம் அதிபதி புதன் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஏழுல இருக்காரு. எட்டாம் அதிபதி யாரு? புதன். அவர் எங்க இருக்காரு? ஏழாம் இடம் சிம்மத்துல இருக்காரு. இந்த புதன் இருக்கும் சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடா வரும். ஓகே, சிம்மத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல கேது பகவான் போயிட்டு இருக்காரு. அதாவது இந்த இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே கோச்சார கேது ஏழாம் இடம் சிம்மத்துல தான் பயணிப்பார். கேதுனால வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கும். இந்த கேது பகவான் இருப்பது பார்த்தீங்கன்னா எட்டு என்ற தீராத நோய் ஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடம் வருது. இப்ப பாருங்களேன், எட்டுன்றது தீராத நோய், கேதுன்றது நரம்பு, எதிர்பாராத திடீர் விரயங்கள், திடீர் செலவுகள், பன்னிரெண்டு அப்படின்றது விரயம். அப்ப இந்த ஜாதகருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே எதிர்பாராத நேரத்துல வந்து திடீர்னு நரம்பு தளர்ச்சி நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு, அதாவது மூளையிலிருந்து வர கம்யூனிகேஷன் வந்து சடனாக திடீர்னு எதிர்பாராமல் கட்டாகி அதனால வந்து நரம்புகள் செயலிழந்து இவருக்கு வந்து பக்கவாதம் அப்படின்னு சொல்கிற அந்த Paralysis attack வந்துருச்சு. நம்ம ஏன் திடீர்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் வந்து எங்கே இருக்காரு? கோச்சார ராகு லக்னத்தில் போயிட்டு இருக்காரு. ராகுனாலே எதிர்பாராத திடீர்னு. கோச்சார ராகு பகவான் லக்னத்தில் இருக்கிறது, லக்னம்னா என்னதுங்க? தலை. தலையில என்ன இருக்கு? மூளை. ஸோ அங்கேருந்து என்ன என்ன பண்றாரு? தன்னோட ஏழாம் பார்வையை சிம்மத்தை பார்க்குறாரு. சிம்மத்துல புதன் பகவான். எவ்வளோ துல்லியமாக பர்ஃபெக்டாக வந்து வருது பார்த்தீங்களா? சரி, இது எப்போ சரியாகும் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் பாவமும் தொடர்புடைய சந்திர பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சுயஜாதகத்திலையும் கோச்சாரத்திலையும் ஐந்தாம் இடம் மிதுனத்துல போயிட்டு இருக்காரு. சந்திரன்னா யாருங்க? மனோகாரகன். அப்ப என்ன ஆகுது? மனம் வந்து ஒரு விதமா சித்தப்பிரம பிடிச்ச மாதிரி இருக்கிறது, இந்த உறுப்புகள் நசுங்கிறது, சின்ன விஷயம் வந்து பெருசா மாறி சின்ன விஷயம் வந்து பெருசா மாறிடும். சின்னதா உடம்பு சரியா போறது அது அப்படியே இழுத்து இழுத்து துளாங்கேட்டாகி பெரிய நோயா மாறிடுறது. சின்ன விஷயத்தை பெரிதுபடுத்தி மனசும் யோசிக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். இவருக்கு வந்து இந்த நிலை எப்போ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாதி ஒன்றாம் பாதம் முடியிற வரைக்குமே, அதாவது பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே இந்த மாதிரி தான் இருக்கும்.
அதனால நம்ம வந்து என்ன சொன்னோம், இந்த ஜாதகருக்கு வந்து தான் பாக்கியமாக இருப்பதற்காகவும் மருத்துவம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த மருத்துவ செலவுகளுக்காக விரயம் செய்ய வேண்டியிருக்கும். இது வந்து பூரட்டாதி ஒன்று முட ஒன்று முடிகிற வரைக்குமே அப்படிதான் இருக்கும். பூரட்டாதி ஒன்று முடிஞ்சு பூரட்டாதி ரெண்டு ஆரம்பிக்கும் போது, அதாவது பூரட்டாதி ரெண்டு வரும்போது ஒரு வயசு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வருஷம் வயசு வருஷம் முடிஞ்சு ஒரு மாதம் ஒரு நாள் ஆயிருக்கும். அப்போ வயது மூப்பின் காரணமாகவும் இவருக்கு வந்து ஏற்கனவே வந்து இந்த Paralysis attack அப்படின்ற அந்த பக்கவாதம் வந்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்திருக்கு. ஸோ ஏற்கனவே அவருக்கு வந்து உடல் உபாதை இருக்கிறதுனாலையும் வயசு வந்து எழுபத்தி ரெண்டு எழுபது வயசுக்கு மேலே ஆயிட்டு இருக்கிறதுனாலையும் நம்ம வந்து ஒரு சில வழிபாடுகள் செய்ய சொன்னோம். இப்போ வந்து புதனோட அதிதேவதைகளான அதிதேவதைகள் நம்ம வந்து வணங்கிட்டு ரெகுலராக வணங்கிட்டு வர சொன்னோம். அவரும் வந்து புரிஞ்சுக்கிட்டு சரி சார், நம்மளால் நம்மளும் வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்ருக்கோம், நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்து நம்மளும் வந்து பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து புரிய வச்சோம். அவங்க வந்து சரின்னு இருக்காங்க. சரி சார், நாங்கள் அந்த காலபைரவர் வழிபடுறது, இந்த விஷ்ணு பெருமாள் தெய்வங்களை வழிபடுறது போன்ற சின்ன சின்ன செலவில்லாத விஷயங்களை வந்து செய்ய சொல்லியிருக்கோம். நாமும் வந்து இவர் வந்து உடல்நலம் சரியாகி சீக்கிரம் திரும்பணுன்று இறைவன் இறைவன் வந்து நம்ம வேண்டிக்கிறோம். ஸோ நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் பார்த்தீங்கன்னா எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோட கால அளவுகளோட மிக துல்லியமாக தெரியும். இந்த பக்கவாதம் கூட பாருங்களேன், பக்கவாதம் ஏற்பட்டிருக்கு, எவ்வளோ துல்லியமாக வந்து நமக்கு வந்து இந்த கிரகங்கள் வந்து காமிச்சு கொடுக்குதுன்னு பாருங்களேன். நம்ம வந்து எல்லா கிரகத்தையுமே போட்டு அடைக்கல, தேவைப்படுற கிரகங்களை மட்டுமே வச்சு நம்ம வந்து இவ்வளோ துல்லியமாக கால அளவுகளோடு நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.